கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நம்மளை ஆசீர்வதித்து பாதுகாத்திருக்கிறார். நாள் கூட வார்த்தை ரோமர் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இப்படி இருக்க நாம் இனிமேல் ஒருவரை ஒருவர் குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருப்போமாக. கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நம்ம ஒருத்தவங்களை பார்த்து நீ குற்றவாளின்னு தீர்க்கக்கூடாதான். ஏன் அப்படி தீர்க்கக்கூடாதுன்னா, மேலே சொல்லப்பட்டிருக்கு, அதலால் நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். இப்போ ஒருத்தவன் தப்பு பண்றோம் அப்படின்னு நம்ம குற்றவாளியா அவனை பார்க்க கூடாதான். ஏன்னா வந்து நம்ம பண்ற அந்த நியாய தீர்க்கிறோம் பாத்தீங்களா, அது வந்து கர்த்தருக்கு அருவருப்பான ஒரு விஷயம். நம்ம அது கர்த்தர் என்ன பண்ணுவார், நமக்கு நியாய தீர்ப்பு நாள்ல கேட்பாராம். அதுல வந்து நம்ம அதற்கு நம்ம என்ன சொல்லப்பட்டிருக்கு, தேவனுக்கு கணக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும், தேவனுக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம என்ன பண்ண மாட்டோம், குற்றம் செஞ்சாங்களா அவங்க ஜெபித்துட்டு கர்த்தர் நாமத்தை ஸ்தோத்திரம் சொல்லிட்டு விட்டுறணும். நம்ம மற்றவங்க குற்றவாளிகள் தீர்த்தோம் என்றால் கர்த்தர் அது விரும்பாத தேவனா இருக்கிறாரு. அதே போல இன்னும் இன்னொரு வருஷம் சொல்லப்பட்டிருக்கு, அவங்க குற்றவாளியா இருந்தா நீ எதுக்கு அவங்கள தீர்க்கிற, நீ யார் அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. அப்ப நம்ம மற்றவங்களை குற்றவாளியும் தீர்க்க கூடாதான், அவங்கள ஜெபித்து கர்த்தருக்கு கையெழுத்துல ஒப்பு கொடுக்கணும். ஜெபிப்போம், மற்றவங்க குற்றவாளியும் தீர்க்க தேவையில்ல, கர்த்தர் சகலத்தையும் பார்த்துக் கொள்வார். கர்த்தர் மகிமைப்படுவதாக. ஆமென்.